Erode மாவட்டம் சென்னிமலையைச் சேர்ந்தவர் தான் சுப்பிரமணியம். குடும்ப சூழலால் பத்தாம் வகுப்புக்கு மேல் தாண்ட முடியாத சுப்பிரமணியம் இப்பொழுது தனியார் கல்லூரியில் தற்காலிக ஊழியராய் இருக்காரு. ஆனால் இவருடைய சாதனை பட்டியல் பெரிய சயின்டிஸ்ட் ரேஞ்சுக்கு நீண்டுகிட்டே போகுது. மெட்ரிக் முறையில் இயங்கும் கடிகாரம், செலவை குறைத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் புதிய பெட்ரோல் இயந்திரம், தினசரி மாத கேலண்டர் போல வார கேலண்டர், சாண எரிவாயு உற்பத்தியில் புதிய தொழில்நுட்பம், தமிழருக்கு சீர்திருத்தத்திற்கான முயற்சி என்று பல கண்டுபிடிப்புகளை உருவாக்கியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் சிலந்தி வலை சிக்கலில் எனது நாடு, டீசல் இந்தியா, உலக நாடுகளின் பல்வகை ஒப்பீடு உள்ளிட்ட நூல்களையும் எழுதியிருக்காரு. இதில் சிலந்தி வலை சிக்கலில் எனது நாடு என்ற நூலை புதுச்சேரி மாநிலத்தில் அனைத்து நூலகங்களிலும் வைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்காரு. படிப்பு கம்மினாலும் புதுசா எந்த தகவல் கிடைச்சாலும் மறக்காம நோட்டுல குறிச்சு வச்சுப்பேன். அதை தொகுத்து தான் நூல்களை எழுதியிருக்கேன். எட்டு மாசத்துக்கு முந்தி தான் இப்ப நான் இருக்கிற வேலையில சேர்ந்தேன். அதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டரை தொட்டு கூட பார்த்ததே இல்லைன்னு சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டின் தமிழக அரசின் புதிய கண்டுபிடிப்புக்கான அறிவியல் ஆய்வாளர் என்ற விருதை சுப்பிரமணியம் வாங்கியிருக்காரு. இந்த வில்லேஜ் விஞ்ஞானியின் தற்போதைய கண்டுபிடிப்பு தான் நவீன காற்றாலை மின் உற்பத்தி இயந்திரம். இது பற்றி பேசியவர், நம்ம மாநிலத்துல இருக்கிற காற்றாலைகள் வருஷத்துக்கு நாலு மாசம்தான் வேலை செஞ்சு கரண்ட்டை உற்பத்தி பண்ணுது. அதுவும் வேகமா காத்தடிக்கிற தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி, கம்பம், உடுமலைப்பேட்டை, தாராபுரம் ஆகிய ஊர்கள்ல தான் இந்த காற்றாலை அமைக்க முடியுது. இதுக்கான செலவும் அதிகம். ஆனா நான் கண்டுபிடிச்சிருக்க மிஷின் லேசா காத்தடிச்சாலும் ஓடி கரண்ட்டை உற்பத்தி பண்ணும். காற்றோட உராய்வு மூலமா பெரிய ரெக்கைகள் சுத்தி அது வழியா கரண்ட்டை உற்பத்தி பண்றாங்க. இதுக்கு பதிலா அந்த காற்றையே நேரடியா ரெக்கைக்குள்ள தள்ளுனா முழு சக்தி கிடைக்கும், மின்சார உற்பத்தியும் அதிகரிக்கும் அப்படின்னு நினைச்சேன். அதை தான் இப்ப செஞ்சிருக்கேன். இப்போ இருக்கிற செங்குத்தான பெரிய ரெக்கைகள் கொண்ட காற்றாலைகள் மணிக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல காத்து வீசினாதான் மின்சாரம் உற்பத்தி செய்யும். வருஷத்துல நாலு மாசம் மட்டும்தான் இந்த வேகத்துல காத்து வீசும் அப்படிங்கிறதுனால அப்ப மட்டுமே மின் உற்பத்தி செய்ய முடியும். ஆனா நான் வடிவமைச்சிருக்க காற்றாலையில் மணிக்கு ஆறு கிலோமீட்டர் காற்று வீசினாலும் மின் உற்பத்தி செய்ய முடியும். அப்படி பார்த்தா வருஷத்துல எட்டு மாசத்துக்கு மின் உற்பத்தி செய்ய முடியும். தற்போது உள்ள காற்றாலைகளை முந்நூறு மீட்டர் இடைவெளியில தான் நிறுவ முடியும். ஆனா என்னோட இயந்திரத்தை பக்கத்திலேயே வச்சுக்க முடியும். காத்து எந்த திசையிலிருந்து வீசினாலும் மின் உற்பத்தி செய்ய முடியும். முதல்ல சின்னதா ஒரு மாடலை செய்து பார்த்தேன். அதுல வெற்றி கிடைச்சதுனாலதான் சற்று பெரிய அளவுல ரெக்கைகளை செஞ்சு வடிவமைத்து பார்த்தேன். இதை இருபது இறக்கைகள் வரை வடிவமைத்தால் அதற்கேற்ப மின் உற்பத்தியும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோவை கொடிசியாவில் புதிய கண்டுபிடிப்புகளுக்கான நடந்த கண்காட்சியில் இவருடைய கண்டுபிடிப்புக்கு அதிக வரவேற்பு கிடைச்சிருக்கு. இதை பற்றி சொன்ன சுப்பிரமணியம், ரெண்டு ரெக்கை கொண்ட காற்றாலை இயந்திரத்தை செய்ய அறுபதாயிரம் ரூபாய் செலவாச்சு. எனவே எனது இயந்திரத்தை தனித்தனியாக அமைப்பது நடைமுறையில் சாத்தியம் கிடையாது.
எட்டு மாதங்கள் பாடுபட்டு இந்த இயந்திரத்தை செய்து முடிச்சிருக்கேன். என்னுடைய கண்டுபிடிப்புக்கு காப்புரிமை கேட்டு விண்ணப்பமும் போட்டிருக்கேன். அரசு எனக்கு நிதி ஆதாரம் வழங்கினால் தொழிற்சாலை தொடங்கி இந்த காற்றாலை இயந்திரங்களை அதிக எண்ணிக்கையில் தயாரித்து கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்காரு. இந்த இயந்திரத்தை சாதாரணமாக வீட்டில் மாடியில் இதை பொருத்திவிட்டால் எட்டு மாசத்துக்கு மின்சாரம் தடையின்றி பெற முடியும். ஆயிரம் கணக்கில் கோடிகளை கொட்டி அணு உலைகளில் மின்சாரம் தேடும் ஆட்சியாளர்கள் தனது எளிய கண்டுபிடிப்பை அங்கீகாரம் செய்ய அவர்கள் தயங்குவதாக சுப்பிரமணியம் ஆதங்கப்பட்டுறாரு. ஆனா அதுக்காக நான் சோர்ந்து போக மாட்டேன். எடிசனையே அவருடைய ஆயுசு இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் கண்டுக்கல. அதே மாதிரி என்னையும் ஒரு நாள் இந்த உலகம் கண்டுக்கும். அது வரைக்கும் நாட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த நான் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.